இந்த வீடியோவில் பொதுத்தமிழ் இலக்கியம் பகுதியில் இருந்து பெரிய புராணம், நாலாயிர திவ்ய பிரபந்தா, திருவிளையாடற் புராணம், தேம்பாவணி, சீரா புராணம் தொடர்பான செய்திகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெரிய புராணம் நூற்குறிப்பு. தனியடியார் அறுபத்து மூவரும் தொகையடியார் ஒன்பதின் மரும் ஆக எழுபத்தி இருவர் சிவனடியார் ஆவார். எழுபத்தி இருவர்னு எனது எழுபத்தி இரண்டு பேர் சிவனடியார் ஆவார். அவ்வடியார்களின் வரலாற்றை கூறுவதால் பெருமை பெற்ற புராணம் எனும் பொருளில் பெரிய புராணம் என்னும் பெயர் பெற்றது. இந்நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். சேக்கிழார் இட்ட பெயர் என்னது? திருத்தொண்டர் புராணம் என்பது. தில்லை நடராச பெருமாள் உலகெல்லாம் என்று அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்டதெனவும் கூறுவர். அவரது பாடல்கள் அனைத்தும் தெய்வ மனம் கமழும் தன்மையுடையன. எனவேதான் மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரனார் பத்தி சுவைநனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்துள்ளார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் எனது பெரிய புராணம். திருவி கல்யாண சுந்தரனார். யார் இப்படி சொல்றார் அப்படின்னா என்பார் திருவி கல்யாண சுந்தரனார். சேக்கிழார் ஆசிரியர் குறிப்பு. பெரிய புராணத்தை அருளியவர் யாருன்னா சேக்கிழார். இவர் தற்போதைய காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூரில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் அருண்மொழி தேவர். இவர் அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராய் திகழ்ந்தவர். இவர் உத்தம சோழ பல்லவர் என பட்டம் பெற்றவர். இவரை தெய்வ சேக்கிழார் என்றும் போற்றுவர். இவரது காலம் கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு. சொற்கோயில் எழுப்பிய இவர் கற்கோயிலும் எழுப்பினார். அவ்வளோதான் பெரிய புராணம். அடுத்து நாலாயிர திவ்ய பிரபந்தம் நூற்குறிப்பு. தமிழகத்தின் பல பெரும் சமயங்களில் ஒன்று வைணவம். வைணவம் திருமாலை முழுமுதற் கடவுளாய் கொண்டு போற்றும் பன்னிரு ஆழ்வார்கள் பாடியருளிய தேனினும் இனிய தீந்தமிழ் பனுவல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். பன்னிரு ஆழ்வார்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பே நாலாயிர திவ்ய பிரபந்தம். அவையே வைணவ இலக்கியங்கள் என்று வழங்கப்படுகின்றன. பன்னிரு ஆழ்வார்களில் முதல் மூவர் இருண்ட காலத்தில் வாழ்ந்தவர்கள். பிற ஆழ்வார்களில் பெரும்பான்மையோர் கிபி அறுநூறு முதல் கிபி தொள்ளாயிரம் வரை வாழ்ந்தவர்கள். பொய்கை ஆழ்வார் ஊர் காஞ்சிபுரம். இவரது பாடல்களே முதல் திருவந்தாதி. தாமரை பொய்கையில் பிறந்ததால் பொய்கை ஆழ்வார் என்ற பெயர் பெற்றவர். திருமால் அம்சத்தில் கண் போன்றவர் இவர். முதல் திருவந்தாதி எனும் இவரின் பாக்கள் அந்தாதி தொடையிலும் நேரிசை வெண்பாயிலும் அமைந்தவை.
பூதத்தாழ்வார். ஊர் மாமல்லபுரம். இவரது பாடல்களை இரண்டாம் திருவந்தாதி. பூதமெனும் சொல்லை கையாண்டதால் பூதத்தாழ்வார் என பெயர் பெற்றார். திருமால் அம்சத்தில் தலை போன்றவர். இவரது பாடல்கள் அந்தாதி தொடையிலும் வெண்பா யாப்பிலும் அமைந்திருக்கின்றன. அடுத்தது பேயாழ்வார். ஊர் வந்து மயிலாப்பூர். இவரது பாடல்களை மூன்றாம் திருவந்தாதி. இறைவன் மீது பேய் போல் அன்பு கொண்டதனால் இவர் இப்பெயர் பெற்றார். திருமால் அம்சத்தில் கண்கள் போன்றவர் இவர். திருமழிசை ஆழ்வார். ஊர் வந்து காஞ்சி அருகிலுள்ள திருமழிசை. காலம் கிபி எட்டாம் நூற்றாண்டு. இவரது பாடல்கள் நான்காம் திருவந்தாதியாகும். இவருடைய பாக்கள் திருச்சந்த விருத்தம் என்று அழைக்கப்படுகின்றன. திருமாலின் அம்சத்தில் கழுத்து போன்றவர் இவர். பெரியாழ்வார். ஊர் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர். இயற்பெயர் விஷ்ணு சித்தர். காலம் ஒன்பதாம் நூற்றாண்டு. திருமால் அம்சத்தில் முகம் போன்றவர். இவர் பாடிய திருப்பல்லாண்டு பெரியாழ்வார் திருமொழியுமாம். ஆண்டாளை வளர்த்து அவர் குடி கொடுத்தது இறைவனுக்கு சூடியவர். அடுத்தது ஆண்டாள். ஊர் வந்து பெரியாழ்வாரால் துழாய்க்காட்டில் கண்டெடுக்கப்பட்டவர். காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. இறைவனை காதலனாய் கண்டு நாச்சியார் திருமொழி திருப்பாவை இரண்டும் பாடினார். நம்மாழ்வார். ஊர் வந்து திருக்குருகூர். பெற்றோர் மாறன் காரிகை நங்கை. காலம் எட்டாம் நூற்றாண்டு. பாடியவை திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவிருத்தம், திருவாய்மொழி. திருமால் அம்சத்தில் பாதம் போன்று விளங்குபவர். மதுரகவி ஆழ்வார். ஊர் வந்து திருக்கோ கோவலூர். நம்மாழ்வாரின் பக்தராய் இருந்தவர். கன்னிநுண் சிறு தாம்பு என தொடங்கும் பாடல்களை பாடியவர். திருமால் அம்சத்தில் பாதம் போன்றவர். திருமங்கை ஆழ்வார். ஊர் திருக்குறையலூர். காலம் எட்டாம் நூற்றாண்டு. பாடிய நூல்கள் பெரிய திருமடல், சிறிய திருமடல், பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழுக்கூற்றுருக்கை. திருமாலின் அம்சத்தில் கொப்புள் போன்றவர். தொண்டரடி பொடி ஆழ்வார். ஊர் சோழநாட்டு மண்டங்குடி. இயற்பெயர் விப்ரநாராயணர். பாடியவை திருமாலை, திருப்பள்ளி எழுச்சி. திருமாலின் அம்சத்தில் மார்பு போன்றவர். திருப்பாணாழ்வார். ஊர் உறையூர். இவர் நெற்றியில் வடித்த குருதியை இறைவன் நெற்றியிலும் வடித்து காட்டியது வரலாறு. பாடியவை அமலனாதி பிரான் பதிகம். திருமாலின் அம்சத்தில் கைகள் போன்றவர். குலசேகர ஆழ்வார். ஊர் வந்து திருவஞ்சை கழகம். காலம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு. சேர நாட்டை ஆண்ட மன்னர் இவர். பாடியவை பெருமாள் திருமொழி. ராமன் மீது அதிக பற்று கொண்டவர். திருமால் அம்சத்தில் கைகளை விளங்கியவர்.
அடுத்தது திருவிளையாடற் புராணம் நூற்குறிப்பு. திருவிளையாடற் புராணம் மதுரை காண்டம், கூடற் காண்டம், திருவாலவாய் காண்டம் எனும் பெரும் முப்பெரும் பகுதியையும் படலம் எனும் அறுபத்து நான்கு உட்பிரிவுகளையும் உடையது. இதில் மூவாயிரத்தி முன்னூற்று அறுபத்து மூன்று விருத்தப்பாக்கள் உள்ளன. மதுரையில் இறைவன் நிகழ்த்திய அறுபத்து நான்கு திருவிளையாடல் பாடல்களை இப்பாடல்கள் விளக்குகின்றன. இந்நூல் இறைவனின் திருவிளையாடல்களை விளக்கி எழுந்த நூல்களில் விரிவானதும் சிறப்பானதும் ஆகும். தொடநயமும் பக்தி சுவையும் மிக்க இந்நூலுக்கு நாமு வேங்கடசாமி உரை எழுதியுள்ளார். பரஞ்சோதி முனிவர். ஆசிரியர் குறிப்பு. பரஞ்சோதி முனிவர் நாகை மாவட்டத்தில் உள்ள திருமறைக்காடு என்னும் ஊரில் பிறந்தவர். தமிழிலும் வடமொழியிலும் புலமை பெற்றவர். இவரின் தந்தையார் மீனாட்சி சுந்தர தேசிகர் ஆவார். பரஞ்சோதி முனிவர் துறவியாகி சிவாலயங்கள் தோறும் சென்று இறைவனை வழிபட்டு வந்தார். அவ்வாறு மதுரை நகரினை அடைந்து மீனாட்சி அம்மனையும் சோமசுந்தர கடவுளையும் வணங்கியவர். அந்நகரிலேயே சில காலம் தங்கி இருந்தார். அந்நகரத்தார் அவரை கேட்டு கொண்டதற்கு இணங்க திருவிளையாடற் புராணத்தை இயற்றினார். இந்நூலை சிவபெருமான் திருக்கோவிலின் எதிரே உள்ள அருக்கால் பீடத்தில் இருந்து வடமொழி தென்மொழி புலவர் யாவரும் போற்ற அரங்கேறினார். இவர் திருவிளையாடற் போற்றி, கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி முதலிய நூல்களையும் இயற்றியுள்ளார். அடுத்தது தேம்பாவணி நூற்குறிப்பு. தேம்பாவணி தேம்பா பிளஸ் அணி is equal to வாடாத மாலை. தேம்பாவணி தேம்பாவணி தேன் பிளஸ் பா பிளஸ் அணி தேன் போன்ற இனிய பாடல்களாலான மாலை. இந்நூல் இயேசு பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை தலைவராக கொண்டு பாடப்பட்டது. இந்நூல் கிறிஸ்தவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படுகிறது. இந்நூலில் மூன்று காண்டங்களும் முப்பத்தாறு படலங்களும் உள்ளன. பாடல்களின் எண்ணிக்கை மூவாயிரத்தி அறுநூற்று பதினைந்து. ஆசிரியர் குறிப்பு. பெயர் வீரமாமுனிவர். இயற்பெயர் கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. பெற்றோர் கொண்டல் போ பெஸ்கி, எலிசபெத். பிறந்த ஊர் இத்தாலி நாட்டில் காஸ்திகிலி கிளியோன். அறிந்த மொழிகள் இத்தாலியம், லத்தீன், கிரேக்கம், எபிரேயம், தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம். தமிழ் கற்பித்தவர் மதுரை சுப்ரதீப கவிராயர். சிறப்பு: முப்பதாம் வயதில் தமிழகம் வந்து தமிழ் பயின்று காப்பியம் படைத்தமை. இயற்றிய நூல்கள் ஞானோபதேசம், பரமார்த்த குறுக்கதை, சதுரகாதி, திருக்காவலூர் கலம்பகம், தொன்னூல் விளக்கம். காலம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு வரை. கடைசிய சீறாப்புராணம். நூற்குறிப்பு. இறைவனின் திருத்தூதர் நபிகள் நாயகத்தின் சீரிய வரலாற்றினை எடுத்தியம்பும் இனிய நூல் சீறாப்புராணம். சீரா வாழ்க்கை, சீரான எனது வாழ்க்கை, புராணம் வரலாறு என பொருள்படும். இந்நூல் விழாத்து காண்டம், நபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் எனும் முப்பெரும் பிரிவுகளை கொண்டது. ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களால் ஆனது. பாடப்பகுதி விலாத்து காண்டத்தில் உள்ளது. ஆசிரியர் குறிப்பு. சீராபுராணத்தினை இயற்றியவர் உமறு புலவர். இவர் எட்டயபுரம் கடிகை முத்துப்புலவரின் மாணவர். அப்துல் காதிர் மரைக்காயர் என்ற வள்ளல் சீதாக்காதின் வேண்டுகோளின் வண்ணமே உமறு புலவர் சீராபுராணம் எழுதத் தொடங்கினார். நூல் முற்றும் முன்னமே சீதாக்காதி மறைந்தார். அவருக்கு பின் அப்துல் காசிம் என்ற வள்ளல் உதவியால் சீராபுராணம் நிறைவுற்றது. உமறு புலவர் வள்ளற் பெருமக்களை நூலின் பலவிடங்களில் நினைவு கூர்ந்து போற்றுகிறார். இவர் எண்பது பாக்களால் ஆகிய முதுமொழி மாலை எனும் நூலையும் படைத்தளித்துள்ளார். இவர் காலம் பதினேழாம் நூற்றாண்டு. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.